அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஒவ்வொரு நாளுமே ஃபர்லுடைய ஐவேளை தொழுகையை நிறைவேற்றி வருபவர்களாக இருப்போம். நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே இந்த ஃபர்லுடைய தொழுகையை விடுவதற்கு எங்களுடைய மார்க்கத்தில் அனுமதி இல்லை, அயர்ந்த தூக்கத்தையும் மறதியையும் தவிர. நாம் அப்படி அயர்ந்து தூங்கிவிட்டால் அல்லது மறந்துவிட்டால் எங்களுக்கு நேரம் இருந்தால் தொழுது கொள்ளலாம். எனவே நாம் இந்த ஐவேளை தொழுகை தொழுது வருபவர்களாக இருப்போம். அப்படி நாம் தொழும் தொழுகைகளில் சுபுஹ் தொழுகை மற்றும் அசரு தொழுகை ஆகிய இரு தொழுகைகளினுடைய சிறப்புகளை பற்றியும் அதன் மகிமையை பற்றியும் அதை தொழுவதனால் அல்லாஹ் எங்களுக்கு தரும் விசேடமான வெகுமதிகளை பற்றியும் தான் இங்கு பார்க்க போகின்றோம். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு குளிர்ந்த நேர தொழுகைகளை ஒருவர் தொழுதால் அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 574வது ஹதீஸாகவும் முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டு குளிர்ந்த நேர தொழுகைகள் என்பது சுபகும் அசரும் ஆகும். இந்த இரண்டு குளிர்ந்த நேர தொழுகைகளை, அதாவது சுபகுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் யார் தொழுது வருகின்றார்களோ அவர்கள் சுவர்க்கத்தில் நுழைவார் என்று எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எங்களுடைய இவ்வுலக வாழ்வின் நோக்கமே சுவர்க்கம்தான். ஆகவே நாம் எங்களுடைய இந்த இரண்டு வேளை தொழுகையும் முக்கியமாக நாம் ஐவேளை தொழுகை கட்டாயம் தொழுது வர வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் எங்களுடைய இந்த இரண்டு வேளை தொழுகையும் விட்டுவிடக்கூடாது. மிகவும் கவனத்துடன் நாம் எங்களுடைய தொழுகைகளை அல்லாஹுக்காக தொழுது வருவோம். எங்களுடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகைகளாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களை சொர்க்கத்தில் நுழைவிப்பான். இன்னொரு அறிவிப்பில் அபு சுஹைர் உமாரா இப்னு ருவையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூரியன் உதயமாகும் முன் உள்ள தொழுகையையும் அது மறையும் முன் உள்ள தொழுகையையும் தொழக்கூடிய எவரும் நரகத்தில் நுழைய மாட்டார். இவ்விரண்டும் சுபகும் அசரும் ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 634வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆம், யார் சுபஹுடைய தொழுகையையும் அசருடைய தொழுகையும் தொழுது வருகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நரகத்தில் நுழைவிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம் இதற்கு முன்னே சொன்ன அறிவிப்பில் யார் சுபகுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் தொழுது வருகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிப்பான் என்று வந்துள்ளது. ஆம், எங்களுக்கு இதிலிருந்து எதை புரிந்து கொள்ள முடிகின்றது? அல்லாஹ் இந்த இரண்டு தொழுகைகளையும் யார் ஓர் நிலையான மனதுடன் அல்லாஹுக்காக நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களை நரகத்தை விட்டும் பாதுகாக்கின்றான், அவர்களுக்கு சுவர்க்கத்தை வழங்குகின்றான். ஆகவே நாமும் எங்களுடைய வாழ்வினுடைய அந்த பலனை அந்த நோக்கமே சொர்க்கம்தான். ஆகவே நாமும் இவ்வாறான தொழுகைகளை, அதுவும் ஃபர்லுடைய தொழுகைகளை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விட்டுவிடாமல் தொழுது வருவோம். அதன் மூலம் நாம் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும். சுபகு தொழுகையை ஒருவர் தொழுதால் அவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளார். ஆதமின் மகனே, கவனம் கொள்வாயாக. அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளவருக்கு ஏதேனும் நீர் இடையூறு செய்து அதனால் உம்மை அல்லாஹ் தண்டித்து விட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸை ஜுந்துப் இப்னு சுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லீமில் 657வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால், சுபஹ் தொழுகையை யார் தொழுது வருகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அதனால் யாராவது அவர்களுக்கு இடையூறு அநியாயம் செய்வதை பயந்து கொள்ளுமாறு இதில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு யாராவது இவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையை, சுபஹுடைய தொழுகையை தொழுதவர்களாக இருந்து அவர்களுக்கு யாராவது அநியாயம் செய்தால் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தண்டனையை பயந்து கொள்ளட்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த சுபஹுடைய தொழுகை நிறைவேற்றுபவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறான அந்தஸ்தை வழங்குகின்றான். அல்லாஹ்வினுடைய பொறுப்பில் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு அல்லாஹ்வே அனைத்து பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்கின்றான் என்றால் அவருடைய வாழ்வில் கவலை ஏது? ஏன் கவலை, கஷ்டம், துன்பம் எதுவுமே இருக்காது. அவருடைய வாழ்வு மகிழ்ச்சியான பாதுகாப்பான ஒரு வாழ்வாக இருக்கும். ஆகவே நாம் இந்த தொழுகைகளை தவறியேனும் ஒரு நாளுமே தவற விட்டுவிடக் கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரவிற்குரிய வானவர்களும் பகலுக்குரிய வானவர்களும் என உங்களிடையே வானவர்கள் பொறுப்பேற்கிறார்கள். சுபகு தொழுகையிலும் அசரு தொழுகையிலும் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்கிறார்கள். பின்பு உங்களோடு இரவு தங்கி இருந்தவர்கள் வானிற்கு உயர்கின்றார்கள். மக்கள் பற்றி மிகவும் அறிந்தவனான அல்லாஹ் அவர்களிடம் என் அடியார்களை எந்த நிலையில் விட்டு வந்தீர் என்று கேட்பான். அப்போது அந்த வானவர்கள் அவர்கள் தொழும் நிலையிலேயே அவர்களை விட்டு வந்தோம், மேலும் அவர்கள் தொழும் நிலையில் அவர்களிடம் சென்றோம் என்றும் கூறுவார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தோம். பௌர்ணமி அன்று நிலவை அவர்கள் பார்த்தார்கள். நிச்சயமாக நீங்கள் உங்கள் இறைவனை இந்த சந்திரனை பார்ப்பது போல பார்ப்பீர்கள். அவனை பார்க்கும் விஷயத்தில் உங்களுக்கு எந்த இடையூறும் இருக்காது. சூரியன் உதயமாகும் முன் உள்ள சுபுஹ் தொழுகையும் அது மறையும் முன் உள்ள அசர் தொழுகையும் நீங்கள் தொழுது கொண்டு வாருங்கள், பேணி வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இந்த ஹதீஸ் புகாரியில் 573வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 633வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அசர் தொழுகையை ஒருவர் விட்டுவிட்டால் அவரின் நல்ல அமல்கள் வீணாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸும் புகாரியில் 533வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆம், நாம் அசருடைய தொழுகையையும் சுபஹுடைய தொழுகையையும் பேணி வந்தால் மறுமை நாளில் அல்லாஹ்வை பார்க்கும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமின்றி அசருடைய தொழுகையை நாம் விட்டுவிட்டால் எங்களுடைய நல்ல அமல்கள் வீணாகிவிடும். எங்களுடைய நற்செயல்கள், நாம் எந்த நற்செயல் செய்தாலும் அந்த தொழுகையை விட்டுவிட்டால் அது எதற்குமே பலனில்லாமல் ஆகிவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே இந்த இரண்டு தொழுகைகளையும் விட்டுவிடக்கூடாது. இந்த இரண்டு தொழுகைகளை மட்டுமல்ல, ஃபர்லுடைய எந்த ஒரு தொழுகையும் நாம் எந்த சந்தர்ப்பத்திலுமே விடுவதற்கு எங்களுடைய மார்க்கத்தில் அனுமதி இல்லை, இரண்டு சந்தர்ப்பங்களை தவிர. ஆகவே நாம் இந்த தொழுகைகளை எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் மரணம் வரையும் எங்களுக்கு முடியுமான வரையும் கடைபிடித்து வர வேண்டும். அல்லாஹ் முஸ்லிம்களாகிய நம் அனைவரையுமே வணக்கசாலிகளாக தொழுகையாளிகளாக ஆக்கி வைக்கட்டும். எங்களுடைய சந்ததிகளையும் தொழுகையை கடைபிடிக்கக்கூடிய நல்ல சந்ததிகளாக, கெட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாக்கப்பட்ட நல்லவர்களாக ஆக்கி அருளட்டும். அனைவரும் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.